அனைவருக்கும் வணக்கம். TNPSC easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு TNEBல JA assessor, TNPSC TET, TNUSRB இந்த மாதிரி பல்வேறு போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய பொதுத்தமிழ் இலக்கணம் உங்களுக்கு பார்ட் 1ல இருக்கும். அது ரிலேட்டடாக தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு 6ஆம் வகுப்புல 3ஆம் பருவத்தில் இயல் 3 தான் பார்க்க போகிறோம். இயல் 3ல் நாம் இன்னைக்கு என்ன பார்த்துடலாம்னா 3 இதையுமே பார்த்துடலாம். அதாவது கவிதை, உரைநடை, விரிவானம் இந்த மூணையுமே ஒரே வீடியோவாகவே கொடுத்துட்றேன். உங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் கவிதை எந்த டைம்லேருந்து எது வரைக்கும், உரைநடை அதே கவிதையில் Asia jothi இருக்குது, உரைநடையில் manitha neyam, விரிவானத்தில் முடிவில் ஒரு தொடக்கம்னு ஒரு சின்ன நிகழ்வு கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே எந்தெந்த டைமிங்கும் உங்களுக்கு டைமிங் செப்பரேட்டாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் பின் பண்ணி வச்சிடுறேன். நீங்கள் அந்த ஒவ்வொரு இதாக பார்க்கணுன்னா தனித்தனியாக அதை மட்டும் பாருங்கள். இல்லைன்னா வீடியோ ஃபுல்லாகவே வேணாலும் ஒரே டைமில் பாருங்கள். இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நீ என்ன பார்க்கலான்னா book back questions answer first பார்த்துடலாம். ஏன்னா நிறைய பேர் book back question answers first போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதனால் புக் பேக்கெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் இந்த மாதிரி ஒவ்வொரு லெசனை வச்சு ஃபுல்லாக படிக்கிற மாதிரியும் பார்த்துடலாம். இன்றைக்கி பாருங்கள், இன்னுயிர் காப்போங்கிறது இயல் 3ல் கொடுத்துருக்காங்க. இதில் கற்றல் நோக்கம் பார்த்துட்டிங்கன்னா பிற உயிரை வந்து தம் உயிர் மாதிரி மதிக்கணும், பிற உயிர்களுக்கு துன்பம் தராமல் இருக்கணும், மற்றவங்களுக்கு உதவி செய்யும் பண்பு இருக்கணும். அப்புறம் அந்த முடிவில் ஒரு தொடக்கம்ங்கிறது வந்து உறுப்பு தானத்தோட முக்கியத்துவத்தை பற்றி அந்த இதில் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் இதில் வந்து அணி இலக்கணம் பார்த்துட்டிங்கன்னா இயல்பு நவிற்சி அணி, உயர்வு நவிற்சி அணின்னு அணி இலக்கணம் கொடுத்துருக்காங்க. இலக்கணம் வந்து செப்பரேட்டாக போட்டுடுறேன். ஃபஸ்ட்டு இன்னைக்கு கவிதை பேழை, இயல் 3ல் கவிதை பேழை பாருங்க. கவிதை பேழையில் ஆசிய ஜோதிங்கிறது கொடுத்துருக்காங்க. இப்போ நுழையும் முன் இருக்கிறதும் ஒரு தடவை பார்த்துக்கலாம். இரக்கம் அப்படிங்கிறது தலை சிறந்த பண்புன்னு சொல்லியிருக்காங்க. மனிதரிடம் மட்டுமன்று மற்ற எல்லா உயிர்களிடத்தும் வந்து இரக்கம் இருக்கணும். மனிதர்களிடம் மட்டும் இரக்கம் இருக்கக்கூடாது, எல்லா உயிர்களிடத்துமே இரக்கம் காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்புறம் பிற உயிர்களை வந்து தம் உயிர் போல எண்ணி காக்கணும். அதுதான் வந்து சான்றோர் போற்றும் உயிர் இரக்கமாகும். அப்போ சான்றோர் போற்றும் உயிர் இரக்கம் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா மற்ற உயிர் பிற உயிர்களையும் தம் உயிர் போல் எண்ணி காக்கிறது தான் வந்து சான்றோர் போற்றும் உயிர் இரக்கம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்விரக்கமே மனித குலத்தை வாழ வைக்கின்றது. உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என்று விரும்பியவர் யார்? இது உங்களுக்கு கேட்கலாம். யாரு? புத்தர். அவரின் அறவுரையை அறிவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்கதை சுருக்கம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். அரச வாழ்வை துறந்து நள்ளிரவில் அரண்மனையை விட்டு வந்தவர் தான் வந்து புத்தபிரான். பிம்பிசார மன்னரோட யாகத்துக்காக ஆடுகள் வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ அவற்றின் நடுவில் அடிபட்டு வலியால் துடித்து கொண்டிருந்த ஆட்டுக்குட்டியை வந்து புத்தர் வந்து தன் தோளில் சுமந்துட்டு அந்த யாகசாலைக்கு போறாரு. அங்கே மன்னனுக்கு அறவுரையெல்லாம் கூறி நாடெங்கும் உயிர்கொலையை தடுத்து நிறுத்துறார். இந்த இதில் என்ன அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இந்த பாடலில் சொல்லியிருப்பாங்க.
நின்றவர் கண்டு நடுங்கினாரே, ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினாரே. துன்று கருணை நிறைந்த வள்ளல் அங்கு சொன்ன மொழிகளை கேளும் ஐயா. அதாவது புத்தர் போய் நிற்கிறாரு, அவரை பார்த்துட்டு எல்லாம் நடுங்குறாங்க, அவருக்கு நேராக நிற்கிறக்கும் அஞ்சி நிற்கிறாங்க. அவர் கருணை நிறைந்த வள்ளல் சொன்ன மொழிகளை கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாழும் உயிரை வாங்கிவிடல் இந்த மண்ணில் எவருக்கும் எளிதாகும், வீழும் உடலை எழுப்புதலோ ஒரு வேந்தன் நினைக்கிலும் ஆகாதையா. அதாவது உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களை நாம கொல்றது அப்படிங்கிறது ஈஸி, யார் வேணா பண்ணலாம். ஆனால் அந்த செத்துப்போன உடம்பை திருப்பி செத்து போனவங்களை திரும்பியும் கொண்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு மன்னன் நினைத்தா கூட முடியாது அப்படிங்கிறாங்க. யாரும் விரும்புவது இன்னுயிராம், அவர் என்றுமே காப்பதும் அன்னதேயாம். பாரில் எறும்பும் உயிர் பிழைக்கப்படும் பாடு முழுதும் அறிந்திலீரோ. இந்த இதில் வந்து எல்லாருக்கும் அவங்க எங்கள் உயிரை காப்பாற்றணுங்கிறது எல்லாருக்கும் இருக்குது. இந்த உலகத்துல எறும்பும் கூட வந்து உயிர் பிழைக்கிறதுக்காக எவ்வளோ பாடுபடுது அப்படிங்கிறத பார்த்துருக்குறீங்கல்ல. நேரிய உள்ளம் இறங்கிடுமேல் இந்த நீள் நிலம் முற்றுமே ஆண்டிடலாம். பாரினில் மாறி பொழிந்திடவே வயல் பக்குவமாவது அறிந்திலீரோ. காட்டும் கருணை உடையவரே என்றும் கண்ணிய வாழ்வை உடையவராம். வாட்டும் உலகில் வருந்திடுவார் இந்த மர்மம் அறியாத மூடரையா. காடு மலையெல்லாம் மேய்ந்து வந்து ஆடு தன் கன்று வருந்திட பாலையெல்லாம் தேடி உம் மக்களை ஊட்டுவதும் ஒரு தீய செயலென எண்ணினீரோ. அம்பு மிதில் இவ்வாடுகளும் உம்மை அண்டி பிழைக்கும் உயிரல்லவோ. நம்பி இருப்பவர் கும்பி எறிந்திடில் நன்மை உமக்கு வருமா ஐயா. அப்ப 1000 பாவங்கள் செய்வதெல்லாம் ஏழை ஆட்டின் தலையோடு அகன்றிடுமா? தீயவும் நல்லவும் செய்தவரை விட்டு செல்வது ஒரு நாளும் இல்லை ஐயா அப்படின்னு வரும். அதனால தீவினை செய்ய வேண்டாம், ஏழை ஆட்டின் உயிரையும் வாங்க வேண்டாம். பூதளந்தன்னை நரகம் ஆது ஆக்கிடும், புத்தியை விட்டு பிழையும் ஐயா. இதை வந்து கவிமணி தேசிக விநாயகனார் இந்த பாட்டை எழுதியிருக்கிறாரு. இந்த சொல்லும் பொருளெல்லாம் நம்ம செப்பரேட்டாகவே வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்க்காதீங்க, அதை பாருங்கள். எக்ஸாம் டைமில் அந்த வீடியோஸில் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அஞ்சினர்னா பயந்தனர், கருணை இரக்கம், வீழும்னா விழும், ஆகாதுன்னா முடியாது, பார்னா உலகம், நீள் நிலம்னா பரந்த உலகம், முற்றும்னா முழுவதும், மாறினா மழை, கும்பினா வயிறு, இது பார்த்துக்கோங்க. அப்புறம் பூதளம் அப்படிங்கிறது பூமியை குறிக்குது. இந்த பாடலோட பொருளையும் ஒரு தடவை படிச்சிடலாம். யாகசாலையில் நின்றவர் அனைவரும் வந்து புத்தபிரானை கண்டு நடுங்கினர். அவர் முன்னால் நிற்கவும் அஞ்சினர். கூடியிருந்த மக்களின் முன்னால் இரக்கமே உருவான புத்தபிரான் கூறிய உரையை கேளுங்கள் அப்படிங்கிறாங்க. வாழ்கின்ற உயிர்களை அழிப்பதுங்கிறது இந்த உலகத்துல எல்லாருக்குமே எளிமையான செயல்தான். ஆனால் அந்த இறந்த உடலுக்கு உயிர் கொடுத்து எழுப்புவங்கிறது மன்னனாலையும் முடியாத செயல் அப்படிங்கிறாங்க. அடுத்தது எல்லாரும் வந்து தன்னோட உயிரை வந்து பெரிதா, தன்னோட உயிர் மட்டும்தான் பெருசு அப்படின்னு மதித்து பாதுகாக்கிறாங்க. எறும்பும் கூட தன் உயிரை காத்துக்கொள்ள பாடுபடுவதை அறியாதவர் தான் உண்டா.
உண்டோ அப்படிங்கிறார். அதே மாதிரி நேர்மையான இரக்க மனம் கொண்டிருப்பவரால் மட்டும்தான் இந்த பரந்த உலகம் முழுமையும் ஆட்சி செய்ய முடியும். உலகில் மழை பெய்வதால வயல் பக்குவம் அடைவதை அறியாதவர் தான் உண்டோ அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி எல்லா உயிர் மீதும் இரக்கம் கொள்பவர் தான் வந்து நேர்மையான வாழ்வு வாழ்பவர். இந்த மறைப்பொருளை அறியாதவர் வந்து பிற உயிர்களை வருத்தி தாமும் துன்புறுறாங்க அப்படின்னு இருக்காங்க. அடுத்து காடு மலையெல்லாம் மேய்ஞ்சு வருது ஆடு, அது வந்து தன் குட்டி வருந்திடும் வகையில் பாலையெல்லாம் மக்களுக்கு தந்துருது. அதாவது குட்டிக்கு கூட கொடுக்காம மக்களே எடுத்துக்கிறீங்க, இதனை வந்து தீய செயல் அப்படிங்கிறது நீங்கள் கருதுறீங்களா அப்படிங்கிறாங்க. அப்புறம் இந்த உலகில் வந்து ஆடுகளும் உங்களை நம்பி இருக்கும் உயிர் தானே, உயிர்கள் அன்றோ? நம்மை நம்பி இருப்பவர்களின் வயிறு எரியும் வகையில், கும்பின்னு பார்த்தவங்கள வயிறு எரியும் வகையில் நடந்து கொள்வதால் உங்களுக்கு நன்மை கிடைக்குமா? 1000 பாவங்கள் செஞ்சுட்டு ஆட்டோட உயிரை எடுப்பதனால பாவங்கள் நீங்கி விடுமா? அப்புறம் ஒருவர் செய்த நன்மையும் தீமையும் ஒரு நாளும் அவரை விட்டு செல்லாது. நீங்கள் நன்மை செஞ்சாலும் தீமை செஞ்சாலும் அது உங்கள் கூடயே தான் இருக்கும். அதனால தீய செயலெல்லாம் செய்யாதீங்க, மற்ற உயிர்களை வந்து கொல்லும் செயலை வந்து செய்யாதீங்க. இந்த பூமியை வந்து மகிழ்ச்சியற்றதாக மாற்ற எண்ணத்தை வந்து உங்களை விட்டு நீக்குங்க. மக்களோடு சேர்ந்து மற்ற உயிர்களும் மகிழ்வோடு வாழ வழி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது உங்களுக்கு இந்த நூல்வெளி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது, இதை கரெக்டாக பாருங்கள். இந்த நூல்வெளி வந்து இப்போ இந்த நூலை வந்து எழுதினது தமிழ் மொழி இந்த அதாவது தேசிக விநாயகனார் 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர். இவர் வந்து 36 வருஷம் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றிருக்கிறாரு. இவருக்கு கவிமணி அப்படிங்கிற பட்டம் பெற்றவர் யாருன்னா, இது உங்களுக்கு அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோரில் கவிமணி பட்டம், கவிமணி என்னும் பட்டம் பெற்றவர் கீழ்கண்டவர்களுள் யாருன்னு கொடுக்கலாம். அது வந்து தேசிய விநாயகனார் அப்படின்னு சொல்லிடுவோம். அடுத்தது ஆசிய ஜோதிங்கிறது ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்டு என்பவர் எழுதிய லைட் ஆஃப் ஏஷியா, லைட் ஆஃப் ஏஷியாங்கிற நூலின் ஆசிரியர் யார்? இது நூலாசிரியர் பார்த்துக்கோங்க. லைட் ஆஃப் ஏஷியானா எட்வின் அர்னால்டு. இந்த அவர் எட்வின் அர்னால்டு எழுதிய நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் தான் இந்த Asia jothi. அப்போ ஆசிய ஜோதின்னு கேட்டாங்கன்னா கவிமணி தேசிய விநாயகனார் போடுவீங்க. லைட் ஆஃப் ஏஷியா கேட்டாங்கன்னா எட்வின் அர்னால்டு. இப்போ இங்கே நூலாசிரியர் உங்களுக்கு 2 படிச்சிருக்கோம். அடுத்தது இந்த லைட் ஆஃப் ஏஷியா இந்த இதில் வந்து எதை பற்றி சொல்கிறாங்கன்னா புத்தரோட வாழ்க்கை வரலாற்று நூல். அப்போ புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் Asia Jothi, light of Asia. Light of ஏஷியாங்கிறது இங்கிலீஷில் இருக்குது.
ஆசிய ஜோதிங்கிறது தமிழில் இருக்கக்கூடியது. அடுத்தது இந்த கவிமணியை பற்றி இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க. இவரை வந்து நாஞ்சில் நாட்டு கவிஞர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இவர் கன்னியாகுமரி நாகர்கோயில் சைடு இருந்தாங்காட்டி இவரை நாஞ்சில் நாட்டு கவிஞர் அப்படின்னு அழைப்பாங்க. இது உங்களுக்கு அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோரில் வரலாம். நாஞ்சில் நாட்டு கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா தேசிக விநாயகனார் இவர்தான். அப்புறம் அடுத்து பாருங்க, புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் எது? Asia jothi. நேர்மையான வாழ்வை வாழ்பவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர் தான் வந்து நேர்மையான வாழ்வை வாழ்பவர். ஒருவர் செய்யக்கூடாதது நல்வினை, தீவினை, பிறவினை, தன்வினைனா தீவினை. எளிதாகும் அப்படிங்கிற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? எளிது கூட்டல் ஆகும். அடுத்தது பாலை எல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இந்த பிரித்தெழுதுக எல்லாம் நம்ம செப்பரேட்டாகவே பிரித்தெழுதுக, பொருத்துக, சொல்லும் பொருளும் எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக எல்லா 6th 12th வரைக்கும் எல்லா கிளாஸ்க்குமே நம்ம போட்டுட்டோம். பார்க்காதீங்க, அதையும் பார்த்துக்கோங்க. பாலை எல்லாம்னா பாலை கூட்டல் எல்லாம், இந்த பிங்கிற ஆன்சர் வரும். இனிமை கூட்டல் உயிர்ங்கிறத சேர்த்து எழுதுனோம்னா இன்னுயிர் அப்படிங்கிறது வரும். அடுத்தது மலை எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது அதுக்கு உங்களுக்கு ஆன்சர் என்னன்னா பி, மலை எல்லாம் அப்படிங்கிறது. அடுத்து பாருங்க, அடுத்தது manitha neyam. இயல் 3ல manitha neyam கொடுத்துருக்காங்க. இல்லாதவருக்கு கொடுத்து மகிழ்வதே ஈகை. பசி என்று வந்தவருக்கு வயிறார உணவிட வேண்டும். தீமை செய்தவருக்கும் நன்மையே செய்ய வேண்டும். ஆதரவு இல்லாதவர்களை அன்புடன் அரவணைக்க வேண்டும். பிறர் துன்பத்தை தமது துன்பமாக நினைத்து வருந்தும் பண்பினை கொள்ள வேண்டும். இந்த பண்புகளை கொண்டு வாழ்வோர் உயர்வு அடைவர். அப்படி வாழ்ந்தோரின் வாழ்வில் நடந்த சில நிகழ்வுகளை காண்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் முக்கியமாக அந்த பிங்க் கலரில் இருக்கிறதெல்லாம் முக்கியமானதாக இருக்கும். அப்புறம் பாருங்க, இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. உலகில் எந்த ஒரு ஆறுமே வந்து தனக்காக ஓடுறதில்லை. அதே மாதிரி எந்த நிலமும் தன்னோட பசிக்காக விளைவதில்லை. எந்த மரமும் தனக்கான கனிகளை வந்து உருவாக்குவதில்லை. இதை போல மனிதனும் தனக்கென வாழாமல் பிறர்க்கென வாழணும். அப்படி வாழணும் அப்படின்னா அருள், பொறுமை, பரிவு, நன்றி உணர்வு, இன்சொல் பேசுதல் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. எல்லா உயிர்களிடமும் அன்பு செலுத்துதல் வேண்டும். அதுதான் பார்த்துட்டோம்னா மனித நேயமாக இருக்கும். மனித நேயத்துடன் வாழ்பவர்களால தான் இந்த உலகம் வந்து இயங்கிக் கொண்டு இருக்குது. இந்த உண்மையை வந்து ஒரு புறநானூற்று வரிகளும் சொல்லுது அப்படிங்கிறாங்க. இந்த புறநானூற்று வரிகளை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் அந்த இதில் கேட்கலாம். அதாவது இந்த ரெண்டு லைன்ஸை கொடுத்துட்டு இந்த அடிகள் எந்த நூலில் சொல்லப்படுது அப்படிங்கிறத கேட்கலாம். அதனால இதை பார்த்துக்கோங்க. தமக்கென முயலான் நோன்றான் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. அதாவது மனித நேயத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இது லைன்ஸு இது பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்கு நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கோன்னா, புறம் பேசுறதுனா மற்றவங்களை பற்றி பேசுறது. நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நான் இப்படி சொல்கிறேன். மற்றவங்களை பற்றி பேசணும் அப்படின்னா அப்போ தமக்குன்னு முயன்று எதையும் பண்ணாமல் பிறருக்குன்னு முயன்று பண்ணுறது, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தமக்கென முயலான் நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. இது புறநானூற்று வரிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். அடுத்து வள்ளலார் பாருங்க. இதில் வந்து வள்ளலார் பற்றி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வள்ளலார், அப்புறம் அன்னை தெரசா, கைலாஷ் சத்யார்த்தி, இவங்க 3 பேர்த்தையும் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வள்ளலார் பற்றி பார்த்துடலாம். வள்ளலார் வந்து வாழ்வில் நடந்ததாக ஒரு நிகழ்வு வந்து பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத சொல்கிறாங்க. வள்ளலார் வந்து அவரோட சின்ன வயசில் ஒரு நாள் நடந்து வந்து கொண்டிருந்தார். அப்புறம் ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டு இருந்தங்காட்டி அவருக்கு ரொம்ப களைப்பாக இருந்தது. அதனால் ஓய்வு எடுக்கிறதுக்காக வழியில் நிறைய சத்திரங்கள் இருக்கும் அந்த காலத்தில். அந்த சத்திரங்களில் ஒன்றில் போய் அதனோட திண்ணையில் ஒன்றில் படுத்து தூங்கிட்டு இருக்கிறார். அப்போ அங்கே வந்த ஒருவன் வந்து ஒரு ஆள் வந்தவன் அவரோட காதில் இருக்கிற கடுக்கனை பார்த்துட்டு அது வந்து நம்ம எடுத்துக்கணும், அவன் எடுத்துக்கணும் அப்படின்ட்டு முடிவேற்கிறான். அதாவது அவன் திருடனாக இருக்கிறான். அப்போ அவன் வந்து அந்த தங்க கடுக்கனை அவர் படுத்துட்டு இருக்கும்போது அந்த மேல் சைடு இருக்கிற தங்க கடுக்கனை வந்து அப்படியே மெதுவாக கழட்டுறான். அவருக்கு தெரியல, அவர் ரொம்ப ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறாருன்னு நினச்சிட்டு. அப்போ ஆனால் அவருக்கு அது தெரியுது. அவர் அந்த அவன் கழட்டுறதை தெரிஞ்சுட்டு அவர் கண்ணை மூடியே படுத்துட்டாரு. கண்ணை திறந்தோம் அப்படின்னா ஓடிடுவான். அப்போ அந்த ஒரு சைடு கழட்டினதுக்கு அப்புறமா அவர் என்ன பண்ணுறாருன்னா திரும்பி அடுத்த காதை நல்லா கழட்டுற மாதிரி காட்டி படுக்கிறாரு. அப்போ அவையும் அவன் வந்து கழட்டிடுறான். கழட்டினதுக்கப்புறம் அவர் வந்து மென்மையாக கழட்டினதுக்கப்புறம் அங்கேருந்து போகிறதுக்கு இது பண்ணுறப்ப அவர் வந்து அவர் மென்மையான குரலில், அப்பா இவை ரெண்டும் தங்க கடுக்கன்கள், குறைந்த விலைக்கு விற்றாத அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் நீ மேலும் ஒரு கடுக்கனை மட்டும் எடுத்துகிட்டு போனேன்னா உன்னை திருடன்னு சொல்லிடுவாங்க. அதனால தான் நான் இன்னொரு கடுக்கனையும் கழட்டுறதுக்காக உனக்கு ஏதுவாக படுத்தேன், ஏதுவாக ரெண்டையும் கழட்டுறதுக்கு பண்ணு சொன்னேன் அப்படின்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த வள்ளலார் கூறியதை கேட்டதும் அவனுக்கு வந்து ரொம்ப வெட்கமாக தலை குனிந்து நிற்பான். இந்த மாதிரி தம் பொருளை கவர வந்தவர்களிடமும் கூட அவர் வந்து ரொம்ப அன்பாக தான் பேசியிருக்கிறார். ஆனால் நாமளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், கத்தி கூப்பாடு போட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு இருப்போம். வள்ளலார் இந்த மாதிரி ரொம்ப அன்பாக பேசியிருக்கிறார். அவர் பேசினதுலேயே அவன் வந்து திருந்திட்டான். அப்போ வள்ளலார் வந்து மக்களோட பசிப்பினியை கண்டு உள்ளம் வாடினார், அதனை நீக்க விரும்பினார். அப்போ ரொம்ப மக்கள் எல்லாம் அந்த காலத்தில் ரொம்ப பசி, ஏன் திருடுறான்னு பார்த்தா அவனுக்கு பசியால் தான் திருடுறான் அப்படிங்கிறதுக்காக அந்த பசியால் அவங்க வாடுறதை பார்த்து அவரோட உள்ளம் வாடிச்சு. அந்த பசியை போக்குறதுக்காக அவரோட முயற்சியால் வடலூரில், எந்த இடத்துக்குங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, வடலூரில் சத்திய தர்மசாலையை வந்து தொடங்கி வைக்கிறாங்க.
அது வந்து எல்லாருக்கும் உணவளிக்க. அப்போ சத்திய தர்மசாலை அப்படிங்கிறது பசிப்பினியை போக்க சத்திய தர்மசாலையை நிறுவியவர் வள்ளலார். வடலூர்ல நிறுவினார். பசித்தோருக்கு உணவு வழங்கும் வள்ளலாரின் மனிதநேய செயல் வடலூரில் இன்றும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த தெரிந்து தெளிவோம் இதையும் படிச்சுக்கணும். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படிங்கிறது யாரோட வரிகள்? வள்ளலாரின் வரிகள். அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர். அடுத்தது பாருங்க, அன்னை தெரசா. ஒரு நாள் அன்னை தெரசா சாலையின் ஓரமாக நடந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ வழியில ஒரு பாட்டி ஒருத்தரை பார்க்குறாங்க. சாலை ஓரத்தில் அந்த பாட்டி படுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த பாட்டி அவரோட முகத்தை வந்து துணியால் மூடிட்டு கையில் ஒரு பூனைக்குட்டியை அவர் கூட்ட சேர்த்து அணைத்து கொண்டிருந்தார். அப்போ அந்த அன்னை தெரசா வந்து அவர்கிட்ட போய் அவர் உற்று பார்க்குறாங்க. அப்போ அந்த பாட்டிக்கு தொழுநோயோட கடுமையினால அந்த பாட்டியோட முகம் ரொம்ப வேதனையாக இருக்கிறத அந்த முகத்தில் பார்த்ததும் தெரியுது. அப்புறம் அந்த பாட்டிக்கு பார்த்தோன்னா கையில் விரல் எல்லாம் கூட இல்லாமல் இருக்குது. இதை பார்த்துட்டு அன்னை தெரசா ரொம்ப மனம் கலங்கி இருக்கிறாங்க. மூதாட்டி பக்கத்தில் போய் அவரை தொட்டு தூக்கி சாலை ஓரத்தில் படுத்துட்டு ஏன் படுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்ப, என்னை நீங்கள் தொடாதீங்க, என்னோட நோய் உங்களுக்கும் வந்துடும், அதனால் என்னோட உறவினர்களே வந்து என்னை வெறுத்து விலக்கிட்டாங்க, என்கிட்ட யாருமே பேசுறதில்லை, என்னை பார்த்தாவே விலகி ஓடிடுறாங்க, இந்த பூனைக்குட்டி மட்டும்தான் என் கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி அழுகிறாங்க. அதை கேட்டதும் அன்னை தெரசா வந்து கண்ணீர் விட்டுட்டு இந்த பாட்டி மாதிரியே எத்தனை பேர் ஆயிரக்கணக்கான நோயாளிகளுக்கு வந்து யாருமே உதவி செய்யாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அப்போ அந்த காலத்தில் பார்த்துட்டோம்னா இந்த தொழுநோய்ங்கிறது ரொம்ப கடுமையான தொற்று நோயாக இருந்துச்சு. அப்போ இந்த அன்னை தெரசா வந்து கருணை உள்ளம் கொண்ட அன்னை தெரசா வந்து அவங்களுக்கெல்லாம் தொண்டு செய்யணும்னு முடிவெடுத்தாங்க. அப்புறம் தங்களோட இறுதி காலம் வரையும் அவங்களுக்காகவே வாழ்ந்தாங்க. மக்களுக்கு செய்யும் பணி தான் வந்து இறைவனுக்கு செய்யும் பணி அப்படின்னு வாழ்ந்ததுனால அவங்களுக்கு வந்து அமைதிக்கான நோபல் பரிசு அன்னை தெரசாவிற்கு கிடைத்தது. அவர்களுடைய வரிகள் பார்த்துக்கோங்க. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை. இந்த வரிகளை கூறியவர் யாருன்னா அன்னை தெரசா. அடுத்தது கைலாஷ் சத்யார்த்தி. இவரை பற்றி பார்க்கலாம். அன்னை தெரசாவுக்கு அடுத்து தான் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இரண்டாவது இந்தியர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா கைலாஷ் சத்யார்த்தி தான். இவர் வந்து சின்ன வயசில் டெய்லியும் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் சாலை ஓரத்தில் ஒரு பையனை பார்த்துட்டே போகிறாரு. அந்த பையன் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகாமல் அவங்க அப்பா கூட உட்காந்து அவங்க அப்பா செஞ்சிட்ருக்கிற வேலையை அந்த பையனும் செஞ்சிட்ருக்கான். அப்போ இவருக்கு வந்து ஏன் இவன் வந்து ஸ்கூலுக்கு வராமல் இப்படி வேலை செஞ்சிட்ருக்கான் அப்படிங்கிறது அவர் மனசுக்குள்ளே தூக்கி ஒரு கேள்வி வந்துட்டே இருக்குது. அப்புறம் ஒரு நாள் வந்து அவங்க ஆசிரியர்கிட்டையும் அப்பா கிட்டேயும் இந்த கேள்வி கேட்கும்போது அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து பணம் இல்லாதனால அந்த சிறுவன் வந்து பள்ளிக்கு வர முடியல, வீட்டோட உணவு தேவையை பூர்த்தி செய்யணும், அதுக்காக அவன் வந்து வேலை செஞ்சு பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பதிலை கேட்டதும் அவருக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்போ அவருடைய manitha neyam வந்து அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்துட்டிங்கன்னா, பள்ளிக்கு போகாத குழந்தைகள் மேலே பரிவு கொண்டுட்டு அவங்க குழந்தைகளை அந்த குழந்தைகளை பாதுகாப்போம் அப்படிங்கிற இயக்கத்தை தொடங்குறாரு. அப்போ குழந்தைகளை பாதுகாப்போங்கிற இயக்கத்தை தொடங்கியவர் யாரு? கைலாஷ் சத்யார்த்தி. அப்போ அந்த இயக்கத்தின் மூலமாக குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிக்க பாடுபட்டு வர்றாரு. கடந்த 30 வருஷமாக 86,000 குழந்தை தொழிலாளர்களை மீட்டுள்ளார். குழந்தை தொழிலாளர்களுக்காக பாடுபட்டவர் யாருனாலும் கைலாஷ் சத்யார்த்தி சொல்லலாம். 30 வருஷத்துல 86,000 குழந்தை தொழிலாளர்களை வந்து மீட்டிருக்கிறாரு. உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக 103 நாடுகளில் 80,000 கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் சென்றுள்ளார். 103 நாடுல 80,000 கிலோமீட்டர் நடைப்பயணம் செஞ்சிருக்கிறாரு. அப்புறம் குழந்தைகளோட கல்வி மற்றும் உரிமைக்காக நாடு கடந்து பரப்புரையும் ஆற்றி வந்துட்டு இருக்கிறாரு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து உயிரோட இருக்கிறவர், இப்போ வாழ்ந்து கொண்டிருப்பவர். அடுத்தது இவர் சொன்ன வரிகள் பாருங்க, தெரிந்து தெளிவோம்ல. குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனிதத்தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது அப்படின்னு கூறியவர் கைலாஸ். இவரை போல் manitha neyam மிக்க பலர் உள்ளனர். அமைப்பாக உதவுவது மட்டுமல்லாமல் சூழலுக்கேற்ப manitha neyam கொள்ளும் இவர்களைப் போல நாமும் மனித நேயத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். நமக்குள் இருக்கும் மனித நேயத்தை மலர செய்ய வேண்டும். எங்க அன்பு இருக்குதோ அங்கதான் மனித நேயமும் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாடத்தை முடிக்கிறாங்க. சரி, இப்போ மதிப்பீடுக பாருங்க. மதிப்பீடுல சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக கொடுத்துருக்கு. எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் அப்படிங்கிறது என்னது? மனித வாழ்க்கை, மனித உரிமை, manitha neyam, மனித உடைமை. கரெக்டு, manitha neyam. தம் பொருளை கவர்ந்தவரிடமும் டேஸ் காட்டியவர் வள்ளலார். கோபம், வெறுப்பு, கவலை, அன்பு. தம் பொருளை கவர்ந்தவரிடமும் அன்பு காட்டியவர் வள்ளலார். அடுத்தது, அன்னை தெரசாவிற்கு டேஸ்கான நோபல் பரிசு கிடைத்தது. பொருளாதாரம், இயற்பியல், மருத்துவம், அமைதி. அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவர் அன்னை தெரசா. அடுத்தது, கைலாஸ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் என்னது? குழந்தைகளை பாதுகாப்போம், குழந்தைகளை நேசிப்போம், குழந்தைகளை வளர்ப்போம், குழந்தைகள் உதவி மையம். இதில் எது கரெக்ட்? நீங்கள் சொல்கிறது குழந்தைகளை பாதுகாப்போம். அடுத்து பொறுத்துக. நம்ம இந்த பொறுத்துக எல்லாமே செப்பரேட்டாக ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். அதாவது எல்லா 6th 12th வரைக்கும் இருக்கிற பொறுத்துக எல்லாம் ஒவ்வொரு கிளாஸ் வைஸாக போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். அதனால் இந்த பொறுத்துக ஈஸியாக ஆன்சர் பண்ணிடுவீங்க. வள்ளலார் அப்படின்னா பசிப்பினி போக்கியவர், கைலாஸ் சத்யார்த்தி குழந்தைகள் உரிமைக்கு பாடுபட்டவர், அன்னை தெரசா நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர்.
அடுத்தது இந்த இயல் 3, இதில் உங்களுக்கு பார்த்துட்டோம்னா முடிவில் ஒரு தொடக்கம் கொடுத்துருக்காங்க. இது என்னன்னா இந்த நுழையும் முன் சொல்லிட்டு நான் இந்த கதையை மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். பொன்னையும் பொருளையும் வாரி வழங்குவது மட்டும் வள்ளல் தன்மை இல்லை. நம்ம இறப்புக்கு அப்புறமும் மண்ணுக்கு செல்லும் உடல் உறுப்புகளை வந்து பிறர் வாழ வழங்குறது தான் வந்து வள்ளல் தன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. உறுப்பு தானம் செய்யணும், மண்ணில் ஒருவரையாவது வாழ வைப்போம் அப்படிங்கிறது. இந்த சூளுரை வந்து இன்னைக்கே இன்றே இந்த சூளுரை ஏற்போம். உறுப்பு தானம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்திய நிகழ்வு தான் பற்றி தான் இந்த இதில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக இந்த நிகழ்வெல்லாம் படிக்கலாம். இது வந்து எந்தெந்த இடத்துல நடந்தது மட்டும் சொல்லிடுறேன். பெங்களூருக்கும் திருக்கழுக்குன்றம். பெங்களூரில் ஒரு பொண்ணு வந்து இதய வந்து சரியில்லாமல் அதனால் பாதிக்கப்பட்டு இருப்பாங்க. இப்போ திருக்கழுக்குன்றத்தில் ஒரு பையன், அந்த பையன் வந்து விளையாடிட்டு ஃப்ரெண்ட்ஸோடு விளையாடிட்டு வீட்டுக்கு திரும்பி போகிறப்ப அந்த ஃப்ரெண்ட்ஸோட விளையாடுனது அதையெல்லாம் நினச்சிட்டு அவன் திரும்பி போயிட்டுருக்கும்போது ஒரு லாரியில் கம்பியெல்லாம் வச்சுட்டு வந்தப்போ அந்த கம்பி அவன் வண்டியில் குத்தி அவன் கீழே விழுந்து அடிபட்டு அவனுக்கு மூளைச்சாவு அடைந்துடும். அந்த மூளைச்சாவு அடைஞ்சதுக்கப்புறமா அவங்க அம்மா அப்பா பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே மருத்துவர்களாக இருப்பாங்க. அப்போ அந்த பையனோட மூளைச்சாவு அடைந்த பையனுடைய இதயத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி உறுப்பு தானம் பண்ணுவாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அந்த பையன் பேர் பார்த்துட்டிங்கன்னா ஹிதேந்திரன். அவங்க அம்மா அப்பா பேர் பார்த்துட்டிங்கன்னா அசோகன் புஷ்பாஞ்சலி அப்படிங்கிறது தான் அவங்க அம்மா அப்பா பேர். இந்த பையனோட இதயத்தை எடுத்து அந்த சிறுமிக்கு வச்சு அந்த சிறுமியையும் காப்பாற்றிடுவாங்க. அதுதான் வந்து இந்த இதுக்கு வந்து நம்ம 2008 இந்த நிகழ்வு நடந்தது. இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறமா நம்ம தமிழ்நாடு அரசு பார்த்துட்டோம்னா மூளைச்சாவு உறுப்பு மாற்று சிகிச்சை திட்டம்னே அக்டோபர் மாதம் 2008 வருடம் கொண்டு வந்தாங்க. இதில் உங்களுக்கு அவ்வளோதான். இதில் வந்து மதிப்பீடு வினாக்களும் எதுவும் இல்லை நம்மளுக்கு வேணுங்கிறது. அடுத்தது உங்களுக்கு அணி இலக்கணம் கொடுத்துருக்காங்க. இது நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.